ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இருந்து திருவிழா தேர் வந்து போட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து போடுறாங்க. இன்னும் ஒரு 15 நாளில் வந்து தேர். வாங்க எங்கள் தேர் பூ போடுறது, காப்பு கட்டுறது எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பூ போட்ட அன்னைக்கு எடுத்த வீடியோ. பூ போடுறதுக்காக பார்த்திங்கன்னா சாமி வந்து ஊரை சுற்றி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லார் வீட்லேயும் போயிட்டு சாமி வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு ஊரை சுற்றி வந்து அப்படியே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து சாமிக்கு அம்பாளுக்கு வந்து வேத மாரியம்மனுக்கு பார்த்திங்கன்னா பூ வந்து போடுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கெலாம். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்த்திங்கன்னா தேருன்னு வந்து போடுறாங்க. பூ போடுறதெல்லாம் ஃபஸ்ட்டு எனக்கெலாம் என்னன்னே தெரியாது. ஆக்சுவலாக இப்போ தான் நான்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ஏன்னா மற்ற ஊர்லலாமும் நம்ம போயிட்டு பூ போடுறதெல்லாம் பார்த்தது கிடையாது. நம்ம ஊரில் போட்டால் தானே நம்ம எல்லாமே திருப்தியாக வந்து பார்க்கலாம். அதனால் நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நான் வந்து பிறந்ததுலேருந்து இந்த ஊரில் வந்து நான் திருவிழா போட்டு பார்த்ததே கிடையாது. இப்போ தான் வந்து நான் வந்து பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் வந்து பூ கொண்டுட்டு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க சாமிக்கு. பாருங்கள், வான வேடிக்கையெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எல்லோரும் ரோஸு, மல்லிகைப்பூ அப்படின்னு எல்லா பூவும் வந்து சாமிக்காக வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், பை பையாக தாம்பூலம் தாம்பூலமாக வந்து பூ இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது எல்லாமே பார்க்க. வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து அந்த பிளேஸ்லேருந்து அப்புறம் கிளம்பி இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து ரெடியாகி சாமி வந்து எல்லார்ட்டையும் பூ வாங்க ஸ்டார்ட் பண்ணும். அப்படியே ஒவ்வொரு வீடாக ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பூ வந்து வாங்குவாங்க. இங்கே பாருங்கள், எல்லோரும் அழகாக பூ வச்சுட்டு நிற்கிறாங்க பாருங்கள் நிறையா. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீடுகிட்ட வந்து பூ வந்துடுச்சு. நானும் வந்து பார்த்திங்கன்னா ரோஸு, அலரிப்பூ அப்படி இப்படின்னு நிறைய நம்ம வீட்டில் பூத்த பூ அப்புறம் கடையில் வாங்கி அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் வந்து சாமிக்காக வந்து நானும் தாம்பூலத்தில் போட்டு எடுத்து வச்சு கொடுத்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்துருச்சு சாமி. இதெல்லாம் ஒரு சூப்பரான என்ஜாயபிளான மூமெண்ட்ஸு. நான், அம்மா எல்லாம் வந்து சாமிக்கு பூ போட்டு பூ வந்து தாம்பூலத்தை வந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாங்க வீட்டுக்கிட்ட வந்து பூ கொடுக்கறதுக்காக இங்கே வந்து வந்திருந்தோம். இங்கே நிறுத்தி அம்மா வந்து பூ கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க, அம்மா வந்து பூ கொடுக்குறாங்க.
இங்கே பாருங்கள், இது மாதிரி தான் கலசம் மாதிரி ஒரு குடத்துல வந்து ஜோடித்து அதை வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் எங்கள் வேத மாரியம்மன் கோவில். எங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பிளேஸு. இங்கே தான் நாங்கள்லாம் கும்மி கற்றுக்கிட்ட பிளேஸு. ரொம்ப சூப்பராக இருக்கும். அமைதியான பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸு, நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கோவிலுக்கு வந்து மக்களும் வந்து வந்துட்டாங்க. பாருங்கள், மூட்டை மூட்டையாக வந்து அம்பாளுக்கு பூ வந்து சேர்ந்துருந்துச்சு. பாருங்கள், சகடை மேலேருந்து ஒரு மூட்டை இப்போ வருதுங்களா, எத்தனை மூட்டை பாருங்கள் பூவு. இதெல்லாம் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம நேராக கொஞ்சம் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கேட்டுக்கோங்க. நீங்களும் சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க.
சஞ்சுமா.
என்ன?
ஊர் மக்கள் எல்லாம் அம்மனுக்கு வந்து பூ போட்டு முடித்தோடனே அம்மனுக்கு வந்து தீபாராதனையெல்லாம் காமிச்சு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஊர் மக்களுக்கும் தீபாராதனையெல்லாம் காமிச்சிட்டு பிரசாதமாக பொரியும் கொடுத்து அந்த டே வந்து பூ போடுறது ஃபினிஷ் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அடுத்து ஒரு 8 டேஸ்க்கு அப்புறம் காப்பு கட்டுற அன்னைக்கு எடுத்த வீடியோ. காப்பு கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குடி அழைக்க போகிறதுன்னு சொல்லுவாங்க. சாமியை போயிட்டு சக்தி அழைச்சிட்டு வருவாங்க. போய் அழைச்சிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு 2 ஹவர்ஸ் ஏதோ ப்ராசஸ்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு இப்போ தான் வராங்க பாருங்கள். கலசம் ரெடி பண்ணி ஒருத்தவங்களுக்கு சாமி வந்துடும். அவங்க வந்து தூக்கிட்டு ஊரை சுற்றி இப்படி நல்லா ஓடி வருவாங்க வேகமாக. பாருங்கள், எல்லாருமே அவ்வளோ வேகமாக போகிறாங்க பாருங்கள். பசங்கள்லாம் பயங்கரமாக வேகமாக ஓடினாங்க. ஓடிட்டு இப்போ பாருங்கள், வேதமாரியம்மன் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. வந்துட்டு அப்புறம் கோவிலுக்குள்ளே அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அப்போ பின்னாடியே வந்து காப்பு கட்டுறதுக்காக அந்த காப்பு மரம் சின்னதாக ஒரு கிளை மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து எடுத்துகிட்டே வந்திருந்தாங்க. அங்கே சக்தி அழைக்க போன இடத்துல இருந்து அதெல்லாம் உள்ளே கொண்டுட்டு போயிட்டு அப்படியே கொண்டு வந்து கோவிலுக்கு முன்னாடியான் இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நட்டு வச்சு அந்த கலசத்தெல்லாம் வந்து அதில் வச்சாங்க. அந்த சக்தி அழைச்சிட்டு வரும்போது நல்லா உடுக்கை வந்து அடித்ததுனால அங்கங்கே நிறைய பேருக்கு வந்து 2-3 பேருக்கு வந்து சாமி வந்து வந்துருச்சு. எல்லோரும் சாமி ஆடிக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். இப்போ காப்பு மரம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காப்பு மரத்தை வந்து வெளியில் வச்சு சக்தி அழைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்த கலசமும் வந்து அதில் வச்சு ஊருக்கு வந்து காப்பு வந்து கட்டிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைமாக நானாக வந்து பார்க்குறேன். நார்மலாக சின்ன சின்ன பண்டிகை வந்து வைக்கும் போதும், அதாவது ஊரணி பொங்கல்லாம் வைக்கும் போதும் காப்பு கட்டுவாங்க. அப்போ கூட நானாக வந்து காப்பு கட்டுறப்பெல்லாம் நான் போய் பார்த்ததில்ல. இன்றைக்கி திருவிழா ஃபஸ்ட் டைம் நம்ம ஊரில் திருவிழா தேரை வந்து இழுக்க போகிறாங்க. வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு எல்லோரும் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக எல்லா மக்களுமே நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. பாருங்கள், நல்லா உடுக்கையெல்லாம் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த கலசமெல்லாம் இறக்கி அவர் தலையிலேருந்து இப்போ தான் இறக்குறாங்க. இறக்கிட்டு அந்த காப்பு மரம் மேலே வந்து நட்டு வச்சு கட்டி இது பண்ணிடுறாங்க, காப்பு கட்டுறாங்க. அந்த காப்பு மரத்துக்கு தீபாராதனை எல்லாம் காமிச்சு வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாமே.
அன்னைக்கும் பார்த்திங்கன்னா வான வேடிக்கையெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா சண்டே தான் எடுத்தது, சண்டே நைட் வந்து எடுத்த வீடியோ. ரொம்ப ஹாப்பிங்க எனக்கெலாம், நான் சொல்ல முடியாத அளவுக்கு ஹாப்பி. அதுக்கப்புறம் காப்பி கட்டி முடித்தோன்னே ஃபுல்லாக வந்து தீபாராதனையெல்லாம் சாமிக்கு வந்து காமிச்சிட்டு அன்றைக்கும் பார்த்திங்கன்னா பிரசாதமாக பொரி தான் வந்து கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல் பொரி எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், மக்கள் எல்லாருமே ஜாலியாக புன்னகையோடு தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரே இன்ட்ரெஸ்ட்டு தான், என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு. நாம்ளும் வந்து அப்படியே ஒரு செல்ஃபி வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காப்பில் வந்து மாட்டிட்டோம் அப்படின்னா அடுத்து அந்த காப்பு கழட்டுற வரைக்கும் ஊரை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் காப்பு மரம். காப்பில் வந்து மாட்டினவங்க ஊரை விட்டு வெளியே போகக்கூடாது, காப்பு கழட்டினோன்னே தான் போகணும்பாங்க. அது எதனாலங்கிறத வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், காப்பு கட்டியாச்சு. இப்போ தான் வந்து சாமி எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொன்றுக்கா காப்பு வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தான் எல்லாம் தீபாராதனை, சாம்பிராணி சூடுன்னு வந்து எல்லாமே காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டேவுமே ரொம்ப விசேஷம்தான். இப்போ எங்கே போகிறாங்க அப்படின்னா இந்த அரச மரத்துக்கு அடியில் பழைய சாமி, அதாவது இந்த கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி இருந்த கோவிலில் இருந்த சாமி வந்து அந்த இடத்துக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அதை எப்போவுமே இப்போ வர வந்து எல்லா மக்களுமே வழிபட்டுட்டு தான் வந்து இருக்கிறோம். உங்கள் ஊர்லலாம் இது மாதிரி தேர் போட்டாங்கன்னா என்னென்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே டெய்லி ஒரு 8 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்து ஊரை வந்து சுற்றி வரும். ஒவ்வொரு பங்காளிங்களாக சேர்ந்து அந்த சாமி வந்து ஊர்வலம் வந்து விடுவாங்க. அப்போ தினமும் கரகாட்டம், அம்மன் அலங்காரம் போட்டு செய்கிறது, அது இதுன்னு சூப்பராக நிகழ்ச்சிகள் வந்து ஒரு வாரம் எங்கள் ஊர் ஃபுல்லாக செம்மையாக களை கட்ட போகுதுங்க. என்னோடய வீடியோவில் எங்கள் ஊர் திருவிழாவை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ரொம்பவே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் ஊர் திருவிழா வந்து பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.